நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். எதுக்கு மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னால், 40 ஆண்டுகள் ஒரு தேவ மனிதனாகிய மோசேயை கொண்டு ஆண்டவர் பெரும் காரியங்களை செய்தார். அவரை தேவன் அவரை பயன்படுத்தி பல லட்சக்கணக்கான மக்கள் அவருக்கு பயந்திருந்தார்கள். இப்பொழுது மோசேயினுடைய ஊழியம் முடிவு பெறப்போகிறது. இப்பொழுது அந்த ஊழியம் தொடரப்போகிறது யார் என்று சொன்னால் அவனுடைய வேலைக்காரர். யோசுவாவினுடைய ஆரம்ப நாளை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால், மோசே ஒரு பெரிய படித்தவர், அரண்மனையில் இருந்தவர், சகல கலையிலும் தேறினவர். ஆனால் அந்த பணியை அடுத்து தொடரப்போகிறது யார் என்று கேட்டால், படிப்பறிவில்லாத ஒரு வேலைக்காரனாகிய ஒரு யோசுவாவும் இந்த பணியை தொடரப்போகிறார். ஆண்டவரே இப்பொழுது சொல்லுகிறார், யோசுவா, நீ பலங்கொண்டு திடமனதாயிரு, நீ ஒன்று செய், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். எதுக்கு மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னால், ஊழியனாகி அந்த மோசேக்கு பயந்தது போல உனக்கும் பயப்படும்படியாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னார். ஆண்டவர் சொன்னவர் மாத்திரம் அல்ல, அப்படியே அவரை மேன்மைப்படுத்தினார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த பணியை அவர் தொடர்ந்து நடத்துவதற்கு அவருக்கு படிப்பில்லை, அவருக்கு திறமை இல்லை, அவருக்கு எந்த அறிவும் இல்லை. நீங்கள் அடிக்கடி பார்ப்பீர்களானால் அந்த மனுஷன் யாரா இருந்தார்னு கேட்டீங்கன்னா, மோசே தேவனுடைய பர்வதத்திலே அவர் காத்திருந்த பொழுது இந்த கூடாரத்தை காக்கிற ஒரு மனிதனாய்த்தான் இருந்தான். ஒரு வேலைக்காரனாக, ஒரு எடுபிடி ஆளாக இந்த யோசுவா இருந்தார். ஆனால் இந்த யோசுவாவை தேவன் கனப்படுத்தி எவரையும் மேன்மைப்படுத்துவதற்கு உம்மாலே ஆகும் என்று சொன்ன இந்த தேவனாகிய கர்த்தர், அந்த பாளையத்திலே எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். 100க்கு அதிபதிகள், 1000 பேருக்கு அதிபதிகள், யாரெல்லாமோ இருக்கிறார்கள். நான் சொல்லுவேன், அவர்கள் எல்லாரை காட்டிலும் ஆண்டவர் மேன்மைப்படுத்தினது யாரை என்று கேட்டால், இந்த வேலைக்காரனாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்த ஒரு படிப்பறிவில்லாத ஒரு மனிதனை தேவன் மேன்மைப்படுத்தி உயர்த்தினார்.